S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி திருச்செங்கோடு போகிற ரோட்டில் இளநகர், அதிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருங்க. மாவுரெட்டிப்பட்டி. ஒரு ஏக்கரு முப்பது சென்டு தனி கிணத்தோட சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு கிணறு. இந்த சொத்தோட சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பஞ்சாயத்து ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க ப்ராப்பர்ட்டி. மண் வந்து செம்மண்ணுங்க. அதே மாதிரி இந்த சொத்து வந்து உரிமையாளர் ஒரே ஆள் தான், ஒரு லேடிஸு. எந்த ஒரு லோனுமே கிடையாது. இடம் பிடிச்சதுன்னு இமீடியட்டாக சொத்தக்கரை எடுத்துலாம் அளந்து கொடுத்துருவாங்க. S N B property YouTube channel நேயர்களே, எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. ஏன்னா நாங்கள் முப்பது நாட்களுக்கு சொத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நேரடி உரிமையாளரை சந்தித்து அவங்களோட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கு பிறகு தான் சொத்து அப்லோடு பண்ணுறோம். ஏன்னா பெரும்பாலும் வாடிக்கையாளர்கள் வந்து கஷ்டப்பட்டு ஒரு சொத்து வாங்குறாங்க. அதனால் வந்து சுத்தக்கரை சொத்து தான் பெரும்பாலும் நாங்கள் கரை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதுதான் பெரும்பாலும் உங்களுக்கு வில்லங்க அதிகமாக வராதுங்க. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, இந்த இடம் எங்கன்னு பார்த்தா நாமக்கல் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் வந்துடலாங்க. செம்மண். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களை வந்தடையும். ஏன்னா நாங்கள் போடுற வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்துங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்காத, இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவையான சொத்துக்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. பொன்னான பொற்கரங்களால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்க. அருமையான சொத்துங்க. நாமக்கல் மாவட்டம் வேலகவுண்டம்பட்டி ஊராட்சி ஒன்றியம். கரெக்டாக நாமக்கல் மாவட்டம் ஆட்சித்தலைவர் அலுவலகத்துலேருந்து ஒம்பது கிலோமீட்ரு, வேலகவுண்டம்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அந்த ப்ராப்பர்ட்டி மாவுரெட்டிப்பட்டி. இதுதாங்க அந்த சொத்து. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இடம் பார்த்தா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கிராம பஞ்சாயத்து சாலையில் அமைஞ்சிருக்கு. இதற்கு தடமானது வந்து கிராம பஞ்சாயத்து சாலை. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். செம்மண். இதில் வந்து மரவள்ளி கிழங்கு, அதேமாதிரி மாடுகளுக்கு தேவையான செஞ்சோளம், காய்கறி, தென்னந்தோப்பு, இந்த மாதிரி நிர்மாணிச்சிக்கலாம். அளவுன்னு பார்த்தா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ரெண்டு கிணறு இருக்குது. ரெண்டு கிணத்துலையுமே நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். சனி மூலையிலே கிணறு இருக்குது ப்ராப்பர்ட்டி. நான் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து தன்னோட தோட்டத்திலே குடியிருப்பு நிர்மாணிச்சிருக்கிறாங்க.
இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. இந்த இடம் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். பக்க பக்கமாக வந்து உங்களுக்கு எல்லாமே petrol bunk, Bharat petrol bunk, அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. இது ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் எங்களுக்கு இடம் வேணுங்க, அதே மாதிரி இலவச சர்வீஸ் வேணும்னு கேட்குறாங்க. இந்த இடத்தோட சிறப்பம்சம் இலவச சர்வீஸ் இருக்குது. தமிழ்நாடு அரசோட மின்சார வாரியத்தோட ஃப்ரீ சர்வீஸும் இதில் கனெக்டட் இருக்குது. ரெண்டு கிணறு இருக்குதுங்க. ரெண்டு கிணத்துலையுமே நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். சனிமொழியிலே கிணறு இருக்குது. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, சனிமொழியிலே கிணறு இருக்குது. அதனால் வந்து இந்த சொத்தை பார்க்கணும், நேரடியாக குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு எங்களோட நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களும் அழைச்சிட்டு போகிறோம். இடம் பிடிச்சதுன்னா கரையம் பண்ணி நிம்மதியாக வாழுங்க. நன்றி, வணக்கம். இந்த சொத்தை கொள்முதல் செய்து நிம்மதியாக நோய் நொடியின்றி வாழ வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.